பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் 40,000 பேர் காணாமல் போயுள்ளதால் அதிகாரிகள் கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவர்களில் 10,000 பேர் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிய வருகிறது. பிரான்சில் ஒவ்வொருவரின் மரணத்திற்கு பிறகு வாரிசுகள் மற்றும் வாரிசுதாரர்களுக்கான பரம்பரை பிரச்சினைகளை தீர்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நடைமுறைக்கு ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயம் உள்ளது. ஒவ்வொரு நபரின் விருப்பங்களையும் மதித்து சில விடயங்களை தீர்த்து வைப்பது அவசியமாகும். பின்னர் சட்டப்பூர்வ ஆவணங்களை சான்றளிக்கும் அதிகாரி அனைத்து வாரிசுகளுக்கும் செல்லும் பங்கை அதிகாரப்பூர்வமாக வரையறுக்க முடியும். இது பொதுவாக பல மாதங்கள் மற்றும் சில நேரங்களில் ஆண்டுகள் ஆகும். வாரிசுகளில் ஒருவர் கண்டுபிடிக்கப்படாவிட்டால் இந்த காலம் கணிசமாக நீட்டிக்கப்படலாம். உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளுக்கு அமைய ஒவ்வொரு ஆண்டும் 40,000 பேர் காணாமல் போயுள்ளதுடன் அவர்களில் 10,000 பேர் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. வாரிசுகளில் ஒருவர் தொடர்பை துண்டித்துக் விட்டிருக்கலாம், முகவரியை விட்டுச் செல்லாமல் வெளிநாடு சென்றிருக்கலாம் அல்லது இறந்தவரின் குடும்பத்தினர் இருப்பு பற்றி அறிந்திருக்காமல் இருக்கலாம். அதிகாரிகளுக்கு அந்த நபர்களின் இருப்பிடம் குறித்து எந்த தகவலும் இல்லை என்றால் அல்லது அந்த நபர் பிரான்சில் உள்ள பதிவீடுகள் போல துல்லியமாக இல்லாத ஒரு நாட்டிற்கு குடிபெயர்ந்திருந்தால் விடயம் சிக்கலானதாகிவிடும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு செய்தி கிடைக்கவில்லை என்றால் காணாமல் போனவர்கள் இறந்துவிட்டதாக கருதப்பட்டு சொத்துக்கள் தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்பதால் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் விலாசங்களை உரிய முறையில் பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.